மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் அவர்கள் நம்மை தேடி ஏன் வருகின்றார், அவர் வருவதனுடைய நோக்கம் என்ன, நமக்கு இந்த ஞானப்பாதையை காட்டுவதனுடைய நோக்கம் என்ன என்பதை பற்றிய சில விளக்க உரைகளை இதிலே ஞானகுரு கொடுக்கின்றார்கள். விழுதுகள் என்று சொல்வார்கள். ஒரு மரத்திற்கு விழுதுகள் மிகவும் அவசியம். அப்பொழுதுதான் அதனுடைய வளர்ச்சி முழுமையாக இருக்கும். இதுபோன்று குருநாதர், அதாவது மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் சக்தி வாய்ந்த ஆற்றல்களை பெற்றிருந்தாலும் கூட அதனுடைய வளர்ச்சி முழுமை பெறுவதற்காக எம்மை தேடி வந்தார். அதன் வழியிலே தான் அவர் சொன்ன முறைப்படி உங்களுக்கும் இதை தெரியப்படுத்துகிறோம் என்று சொல்லி அவர் பிரபஞ்சத்தின் இயக்கத்தை கண்டுணர்ந்தார். இந்த மண்ணுலகிலிருந்து, அதாவது இந்த பூமியிலிருந்து விண்ணுலகிற்கு எவ்வாறு செல்ல வேண்டும் என்ற பாதையையும் அறிந்தார். அந்த பாதையை கற்று அதன் வழி முழுமையும் பெறக்கூடிய தகுதியாக தன்னை தயார்படுத்தி வளர்த்தும் கொண்டார். ஆனாலும் அந்த முழுமை இனம் இனத்தை வளர்க்கும். ஒரு தாய் வந்து தன் இனம் செழித்து வளர வேண்டும் என்று குழந்தைகளை உருவாக்குவது போன்று இயற்கை தன் விழுதுகளாக ஒன்றிலிருந்து ஒன்றை பலவாக பல நூறு கோடியாக கோடி கோடியாக வளர்ப்பது போன்று மாமகரிஷி ஈஸ்வராய அவர் முழுமை பெறுவதற்காக தனக்கு தக்க துணை வேண்டும் என்று எண்ணினார். ஏனென்றால் விண்ணுலகம் செல்ல வேண்டும் என்றால் உயிராத்மாவை விண்ணிற்கு உந்தி செலுத்த அதற்குண்டான ஆதாரம் தேவை, அதாவது விழுது. விழுதுகள் இல்லாது எந்த மரமும் வளர்ந்திட முடியாது. ஆகவே தனக்கென்ற விழுதுகளைத்தான் இங்கே உருவாக்குகின்றார். தான் பெற்ற சக்திகளை ஒவ்வொரு உயிரும் பெற வேண்டும், ஒவ்வொரு உயிரும் பெற வேண்டும் என்ற நிலையினை அவர் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார். ஆகவே யாம் உபதேசிக்கும் இந்த உணர்வலைகள் கொண்டு ஏகோபித்த நிலையில் குரு காட்டிய வழியில் தியானித்து நாம் அதை செயல்படுத்துவோம். அதாவது உங்களுக்கு நான் விழுது, எனக்கு நீங்கள் விழுது என்ற இந்த உணர்வுகள் ஒன்றி வளர வேண்டும். ஒன்றின் துணை கொண்டுதான் ஒன்று வளர முடியும், ஒன்றில்லாத ஒன்று விளைய முடியாது. ஆக எல்லாவற்றையும் நான் வெறுத்தேன், துறந்தேன், நான் தனித்த நிலையில் சக்தி பெறுவேன் என்றால் அது சாத்தியமில்லை. அன்று பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த அகஸ்தியனும் தனக்குள் சகல சக்திகளையும் பெற்று அனைத்தையும் இணைத்து தனக்குள் ஒளியாக்கினான். அரவணைத்து தான் செயல்பட்டான். எதற்கும் தீங்கு செய்யாத நிலைகள் அதை மாற்றி அமைத்தான். ஆக எதையுமே ஒளியாக மாற்றும் திறன் பெற்றான். அவன் பெற்ற உணர்வுகளைத்தான் இங்கே தியானத்தில் உங்களுக்கு பெரும்படி செய்கின்றோம். அதை எல்லோரும் பெற முடியும். ஏனென்றால் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுதெல்லாம் சில நுண்ணிய உணர்வுகளை உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றேன். அதை துணுக்கு துணுக்காக சொல்லுகிறேன் என்று பிரித்து சொல்வதாக எண்ண வேண்டாம். அந்தந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்தந்த உணர்வுகளை பதிவு செய்கின்றேன். அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் அதை நினைவாக்கி அதை வளர்த்து கொண்டால் தீமைகளை அகற்றும் சக்தி உங்களுக்குள் வலுப்பெறும். அப்படி வளர வேண்டும் என்ற எண்ணத்திலே நான் இதை சொல்லுகின்றேன். மாமகர்ஷி ஈஸ்வர குரு எமக்கு எப்படி கற்றுக் கொடுத்தாரோ, அதை நான் என்னை எப்படி பெறும்படி செய்தாரோ, அந்த மகர்ஷி மா மகர்ஷியின் அருள் உணர்வை நீங்களும் பெற வேண்டும். நிச்சயம் உங்களால் அதை பெற முடியும் என்ற நம்பிக்கையிலே நான் இதை வாக்காக கொடுக்கின்றேன். ஆகவே இங்கே உபதேசம் நீங்கள் அதை நேரடியாக கேட்டாலும் சரி அல்லது படித்தாலும் சரி, உங்களுடைய நினைவுகள் எம்பால் கூர்மையாக இருத்தல் வேண்டும். எம் உபதேசிப்பதை ஆழமாக பதிவு செய்தல் வேண்டும். பதிந்ததை மீண்டும் நினைவு கொண்டு வர வேண்டும். அந்த நினைவின் ஆற்றல் அதுவே உங்களை அது வளர்க்கும். அதாவது இதனுடைய அர்த்தம் என்ன என்று ஞானகுரு தெளிவாக்குகின்றார். முதலில் மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய அந்த அருள்வழியில் அவர் பதித்த அருள்ஞான வித்தை எடுத்து நீங்கள் வளர்க்க வேண்டும். அதை வளர்க்க வளர்க்க பின் அது உங்களை வளர்க்கும். அதாவது முதலிலே நாம் வளர்த்தால் பின் அது நம்மை வளர்க்கும். அந்த அருள் ஞானத்தையே குரு கண்ட, குரு பெற்ற, குரு உணர்ந்த மாமகர்ஷி ஈஸ்வராய குருதேவர் வழியில் சகல மாமகர்ஷிகள் கண்டிருந்ததையும் அந்த அருள் ஞானத்தை உங்களுக்கு அது போதிக்கும், உங்களை அருள்வழியில் என்றுமே அழைத்துச் செல்லும் என்று ஞானகுரு இந்த உபதேசத்தில் நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள்.